ஃபஸ்ட்டு அவர் வந்து ஸ்வீட் நடத்தியிருந்தார். அதில் வந்து நிறையா வந்து சரியாக வந்து சரியாக செயல்பட முடியாமல் நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டி ரெண்டாவது முறையாக வந்து எனக்காக அந்த டயத்தில் நான் ரொம்ப சிரமத்தில் இருந்தேன் பூனாவில். இப்போ எனக்காக திரும்ப வந்து ஆரம்பித்தார். ஆரம்பித்ததில் அதுலேருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதில் வந்து நிறையா வந்து அந்த ரெண்டாவது முறையாக ஆரம்பித்த ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் வந்து நல்ல முறையாக நடந்துச்சு. அதுக்கு அடுத்தடுத்து வந்து நல்ல நபர்கள் வந்து நல்ல சரியாக கரெக்டாக வந்து அமைஞ்சாங்க. சரியாக வந்து அந்த முறையாக நடந்துச்சு. அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்ந்தார். அது இன்றைக்கி வந்து எனக்கு அவர்னால நானும் வந்து நிறையா வந்து ஆதாயம் அடைஞ்சேன். எனக்கு வந்து இல்லாத நிறையா கஷ்டமான ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து நிறையா கொடுத்து வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அங்கே இருக்கும்போதே. இப்போ அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்துட்டா எனக்கு பின்னாடி அவரும் இங்கே வந்துட்டார். அங்கே அவர் எனக்கு அங்கே ஒன்றும் இல்லை, நான் அவரும் அங்கே இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இங்கே வந்துருக்காரு. இங்கேயும் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படி இங்கேயும் மக்களையும் இங்கேயும் இருக்கிற வந்து ஒரு இதையும் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கிறாரு. நாங்கள் வந்து சுத்தமாகவே அங்கே விட்டு வந்துட்டோம்.
உங்களுக்காக ஒரு மூலம் வர்றாரு.
ம்
உங்களுக்காக
ஆமாம்,
உங்களுக்காக மக்களுக்காக.
எங்களுக்காக வரல, அவரு வந்து இங்கே ஸ்ட்ராங் பண்ணணும்னு வந்திருக்கிறாரு.
சரி, மக்களுக்காக மக்களுக்காக
மக்களுக்கு மக்கள் மக்களுக்காக வந்திருக்கிறாரு.
ரொம்ப சூப்பர்.
வாழ்த்துக்கள்.
அதாவது வந்து எவ்வளோதான் பேசினாலும் நீங்கள் அந்த முப்பது வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி போகும்போது இந்த உண்மையும் ஒழுக்கமும் தான் இவர் விடாமல் இன்னைக்கு கை பிடிச்சி கூ- கூட வந்திருக்கு. நம்ம கூப்பிட்ட உடனே வந்துட்டார் பார்த்தீங்களா? எனக்கு வேலை இருக்குன்னு தவிர்க்கலாம்ல. அதுதான் நாம் சம்பாதிக்கிற சொத்து. நீங்கள் நட்பு ரீதியான ஃப்ரெண்ட்ஷிப் சொல்கிறோம்ல, அதை நீங்கள் எவ்வளோ பேர்த்திட்ட பழகுறீங்கன்னு பெருசு இல்லை. என் ஃபோனில் கான்டாக்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதனாயிரம் நம்பர் இருக்குது. நான் எல்லாத்தையும் பேச முடியுமா கான்டாக்ட் பண்ணி? ஆனால் பெரிய அஹ், வெறுப்பு ரிஜெக்ட் நம்பர்கள் பெருசாக எனக்கு எதுவும் இருக்காது. அப்படி தான் நான் பார்ப்பேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சி- இப்ப இதுக்கெல்லாம்க்கெல்லாம் வந்து நான் மோட்டிவாக எடுத்துக்க மாட்டேன். அதாவது எனக்கு ஒருத்தரை பிடிக்கலைன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒருத்தரை எனக்கு பிடிக்கலைன்னா இவருக்கு உதவி பண்ணுற அளவுக்கு நான் வளரணுங்கிறதா என்னுடைய தாட்டாக இருக்கும். இதுதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய கனவு, என்னுடைய ஆசையே அதுதான். ஒருத்தர் இப்போ இவருக்கு என்னைய பிடிக்கலையா, இவருக்கு நான் உதவுற அளவுக்கு வளரணும், அதுக்கான முயற்சியை நான் எடுத்துகிட்டே இருப்பேன். இரவு பகல் தூங்காமல் பாடுபடுவேன். இப்படி தான் நான் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். எப்படி நான் வளர்றதுக்கு இல்லை, அந்த இடத்த பிடிக்கிறது. அந்த மாதிரி இது ஒரு நட்பு ரீதியான இதுகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் பழகிறது ஆஹ், நூறு பேர்த்திட்ட புதுசு புதுசாக பழகிட்டு போகலாம், ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தலாம். ஆனால் பழைய நட்பு நம்மளை விட்டு போகக்கூடாது.
புதுசு புதுசாக பழகிட்டு போகக்கூடாது, பழகுனவங்க இருக்கணும். அதுதான் நீங்கள் சம்பாதிக்கிற சொத்து. அதுக்கான பொருளாதார வளர்ச்சி நீங்கள் பாடுபடவே வேண்டியதில்லை. ஏதாச்சும் ஒரு வழியில் நம்ம நண்பர்கள் வளர்ந்துருவாங்க, அவங்க நிழல்ல கூட நம்ம வளர்ந்துருவோம். நீங்கள் பழைய பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஒன்று அறிவாளி கூட இருக்கணும், இல்லை அறிவாளி இருக்கிற ஊர்லயாச்சும் இருக்கணும், அப்படிதானே? அதனால வந்து தம்பிகள்லாம் அறிவாளிங்க என் கூட இருந்தாங்க. அங்கெல்லாம் வந்து நிறையா நம்ம பேப்பர் நியூஸே இவர் தான் போடுவார். எப்படி எங்க
ஆரம்பிச்சு வச்சது எப்ப? ஆமா, பர்த்டே ஆரம்பிச்சு வச்சது நம்ம.
ஒழுங்கா சொல்லலை பாவம், என்ன இன்னும் நிறைய விஷயம் இருக்கு.
இல்ல, இப்பதான் பேச்சு பேச்சு வர்றதில்ல, வச்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல, பேச்சு வர்றதில்ல இன்னும்.
இல்ல, ஆரம்பிச்சிட்டாருல ஆரம்பிச்சுட்டாருல முதல்ல எதுவுமே தெரியாதனால இப்ப ஆரம்பிச்சுட்டாருல.
அப்படி இல்லை, நீங்க நல்ல நட்புகளும் நல்லவங்களோட நீங்க பழகுங்க. நம்மளே ஒரு என்னது ஒரு ஸ்டேட்டஸை வளர்த்துருவோம். நீங்க வளர்ச்சிக்கான இப்போ அண்ணன் பேச சொன்னார் இல்லையா, ஏதோ நீங்க சொன்னீங்களே, அதாவது வந்து நம்மளை சார்ந்தவங்க வந்து ஒரு தெளிவானவங்களா இருந்தால் நம்மளுக்கு வளர்ச்சி நிச்சயம் இருக்கும், தெளிவு இல்லாதவர்களாக இருந்தால் நமக்கு தளர்ச்சி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி தான். அதனால இவர் மாதிரி வந்து நிறைய பேர் இன்னும் அடுத்தடுத்து அந்த அஸ்ரப் வா மச்சான் வாங்கிட்டு வா வா வா. ம் இவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, இவரே சொல்லுவார். ஏன் மச்சான் வேண்டாம் நீ பேசு.
மலையேறி போனார் மாமல்லி
நாங்கெல்லாம் வந்து அதாவது இவர் கல்யாணம் பண்ணாருக்கு முன்னாடி, நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியே நண்பர்கள் இன்னைக்கு சேர்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனையா நினைக்கிறேன்.
எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் சார்? எத்தனை வருஷம்?
ஒரு முப்பது வருஷம்
ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி அறுபது தொண்ணூத்தி அறுபது தொண்ணூத்தி
எப்படி? அப்ப நீங்க அந்த காலகட்டத்துல இருந்து இவங்க கூட இருக்காங்க பாருங்களேன், நீங்க அப்படி யோசிச்சு பாருங்களேன். அப்ப இவங்களுக்கு தெரியாம என்னுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆமா, ஒண்ணு எல்லாரும் முன்னாடியும் சொல்லுங்க, இல்ல நான் வேணா இல்லாத போய் சொல்லுங்க.
ப்ளஸ்ஸாக தான் இருக்குது இது வரையுமே, இந்த நிலையில் வரையுமே. மைனஸாக சொல்கிறதுக்கு எந்த வித ஒரு இதுவும் கிடையாது.
சரி ஓகே.
சவுண்ட் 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 இல்லைங்க
நீ
சவுண்டு வர புதுசாக பேசுகிறவங்களாம் சவுண்டு எப்படி வரும்?
சார், இப்போ தான் சார் அருமையாக பேசியிருக்காரு.
ஏ
அவர் ரெண்டாவது உலகப் போர் முடிஞ்சோடனே சர்ச்சிலை கூப்பிட்டு பேச சொன்னாங்க.
ஏ
அவர் ஒரே வார்த்தை பேசினார், ட்ரை அண்ட் ட்ரை அகைன் அப்படின்னாரு. Only positive, இனிமேல் சொல்லி பாசிட்டிவ் முடிஞ்சு போச்சுங்க. ட்ரை அண்ட் ட்ரை பேசுங்க, try and try again, positive, negative thought no.
அதுக்கு மேல பேச வேணாம். பேச பேசும் போது வெளி வணக்கம்.
முடிஞ்சிச்சு, பேசி முடிச்சுட்டாருங்க சார். அவர் சர்ச்சிலுக்கு ஈக்குவலாக பேசிட்டாருங்க.
ஏன் நான் இதில் வந்து நீங்களும் இப்படி வரணும், நீங்களும் நட்பு ரீதியை ஏற்படுத்திக்கணும், நீங்களும் நண்பர்களை ஏற்படுத்திக்கணும். குடும்பம் எல்லா பேத்துக்கும் இருக்கிறது இருக்கிறதா. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எல்லா பேரும் பேசுனீங்க இல்லையா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்கத்தான் என்னுடைய திட்டம் எல்லாமே வகுக்கிறேன் தவிர நான் வளர்றதுக்கு வகுக்கவே இல்லை. நான் வளர்றதுக்கு திட்டம் வகுக்கணும்னா நான் இங்கே வந்திருக்க வேண்டியது இல்லை.
ஆனா நீங்கெல்லாம் கிடைச்சிக்க மாட்டீங்களே, புரியுதுங்களா? போற இடத்துல எல்லாம் நான் இதைத்தான் செய்யறேன், நீங்களும் போற இடத்துல இதை செய்யுங்க. நீங்க நம்ம பண்ற பிசினஸ் இருக்குல்ல, நம்ம வாழ்க்கைக்காக பண்ற பரிவர்த்தனை, அவ்வளவுதான். ஒரு பண்டமாற்று முறைதான். ஆனால் என் கூட இருக்கிறவங்க எல்லா பேருமே லட்சுமி அப்படின்னு நினைக்கிறது பணத்தை தானே. நான் அப்படி நினைக்கிறது கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட தாளை தாளா தான் பார்க்கிறேன். அது கவர்மெண்ட் ஸ்டாம்ப் குத்திருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு ஒரு வேல்யூஷன் இருக்கு, அவ்வளவுதான். ஆனா அது கடவுள் ஆகாது. உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய நம்பிக்கையும் தான் உங்களை உயர்த்தும். அதுல கொஞ்சம் உண்மையும் கலந்துருக்கணும். எப்படி அந்த உண்மையும் ஒழுக்கமும் இல்லைன்னா நீங்க எதையுமே சாதிக்க முடியாது. நான் செய்யற வேலை இன்னைக்கு நான் உங்களுக்கு முன்னாடி தெரியும் இல்லையா, நான் இங்க வந்து மூணு வருஷம் ஆகுது இல்ல. இப்போ அங்க மகாராஷ்டிரால இருக்கிற கம்பெனிக்கு எதுக்கு பிரச்சனை? நீங்க எல்லாம் தானே பார்த்துட்டு இருக்கிறீங்க. எது கஷ்டம் வருது? சின்ன பையனை விட்டுட்டு வந்துட்டான்னு சொல்லி எது நீங்க சொல்றீங்க? ஏன் உங்களுக்கு முன்னாடி எப்படி நான் வேலை செஞ்சேன் அதே மாதிரி அவங்களுக்கு வேலை செஞ்சேன். முப்பது வருஷம் போகாட்டி அந்த கம்பெனி நடக்கும். என்னைக்குமே மைனஸ் வராது, கஷ்டம் வராது. அப்படியான வேலையை செய்யக்கூடாது. நம்ம வளர்ந்தவன் எப்போதுமே அடுத்த தலைமுறைக்கு என்னத்தை கொடுத்துட்டு போகணும் தான் யோசிக்கணும். எப்படி நம்மெல்லாம் வளர்ந்தவங்க, நம்மெல்லாம் புத்திசாலிங்க, நம்மெல்லாம் சுய சிந்தனை உள்ளவங்க, அறிவாளிக எப்படி யோசிக்கணும்? யாரோ ஒருத்தர் பாதுகாத்து நமக்கு கொடுத்த விஷயங்களையும் பொருட்களையும் எப்படி அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதுதான் நம்ம வாழ்வியலா எடுத்துக்கணும். சரி, இப்ப அசரப்பை பத்தி நம்ம கூப்பிட்டோம், பேச விடாம நம்மளே பேசுறோம். இது நியாயமானு நினைப்பா அப்படி.
அவர் ஒரே வார்த்தை இங்க மூடிவிட்டாரு. மூடிட்டாருங்க. ட்ரை அகைன் போட்டு.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பயணிக்கிறது பெரிய வரமா நினைக்கிறேன்.
அசரப்ப ஏங்க அசரப்ப பர்வேஸ் முஷரப்பா பார்க்கிறோம்.
நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம். நாங்களும் அப்படிதான்.
ஓகே, உட்காருங்க. அடுத்து.